டியூப் தமிழ் வணக்கம். அமெரிக்க அதிபரனுடைய பிடிவாதமும் கடுமையான வரி கொள்கையும் உலக மக்களை எப்படி பாதிக்கப் போகின்றது என்பது தொடர்பான ஆய்வு வெளியாகி இருக்கின்றது. இது டென்மார்க் என்கின்ற நாட்டை ஆதாரமாக வைத்து சிஇபிஓஎஸ் என்கின்ற அமைப்பு, அதாவது டென்ஸ்க பேங்க் என்கின்ற டேனிஸ் வங்கி மற்றும் லிபரல் சிந்தனை பிரிவு ஆகியவை இணைந்து இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்கின்றன. டொனால்ட் ட்ரம்பினுடைய நெருக்குவாரம் காரணமாக படைத்துறைக்கான செலவை அதிகரிக்க வேண்டி இருக்கின்றது. இது ஒவ்வொரு குடிமகனுடைய கழுத்தையும் நெரிக்கப் போகின்றது. தூரத்தில் வந்து கொண்டிருக்கின்ற சுனாமி போன்ற பேரலை என்பது தெளிவாக தெரிவதாக அந்த அறிக்கை சுட்டிக்காட்டுகின்றது. இதுவரை நேட்டோவில் அங்கத்துவம் பெற்று பாதுகாப்பு கிடைக்கும் என்கின்ற நோக்கத்தில் மொத்த தேசிய உற்பத்தியில் இரண்டு வீதத்தை டென்மார்க் செலுத்தி கொண்டிருக்கின்றது. இனிமேல் ஐந்து வீதத்தை செலுத்த வேண்டும் என்கின்ற நிலை வந்திருக்கின்றது. டென்மார்க்கினுடைய வருடாந்த மொத்த தேசிய உற்பத்தி மூவாயிரம் பில்லியன் குரோனர்கள் ஆகும். இதில் தொண்ணூறு பில்லியன் குரோனர்களை செலுத்த வேண்டி வரும் ஐந்து வீதம் என்று வருமாக இருந்தால், ஆனால் நேட்டோவினுடைய செயலர் மார்க் ரூட் மூன்று தசம் ஐந்து வீதத்திற்கு இப்போது போவோம் என்று ஐந்தும் இல்லாமல் இரண்டும் இல்லாமல் இரண்டிற்கும் நடுவில் ஒரு யோசனையை வைத்திருக்கின்றார். இப்படி செலவழிப்பதாக இருந்தாலும் கூட இதை டென்மார்க்கினால் உடனடியாக வழங்க முடியாது. எங்கிருந்து இந்த பணத்தை தேடுவது? ஆகாயத்தில் இருந்து தேடுவதா அல்லது யூரோ ஜாக்போட்டின் மூலமாக தேடுவதா என்பது தெரியவில்லை. மத்திய வங்கியில் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் என்பதுதான் சிக்கல். ஆனால் மத்திய வங்கி தொடர்ந்து கடன் கொடுத்தால் கடனை திருப்பி கட்டுவது எப்படி? ஆகவே டொனால்ட் ட்ரம்பினுடைய விருப்பத்திற்கும் நிகழ்ச்சி திட்டத்திற்கும் டென்மார்க்கில் இருக்கின்ற ஒவ்வொரு குடிமகனும் வரி கட்ட வேண்டியதாக இருக்கின்றது என்பதுதான் கவலை தரும் ஓர் எதிர்கால செய்தியாகும். இந்த கடனை எப்படி செலுத்துவது? ஒவ்வொரு சாதாரண குடிமகனுடைய மணி பர்சும் பாதிக்கப்பட போகின்றது. நேட்டோ செயலர் கூறுவதன்படி மூன்று தசம் ஐந்து என்றால் ஐம்பத்தி இரண்டு பில்லியன் குரோனர்கள் நஷ்டம் ஏற்படும். இப்பொழுது டென்மார்க்கில் ஆயிரம் அரச பாடசாலைகள் உள்ளன. இவற்றில் பணியாற்றுகின்ற ஆசிரியர்கள், இதில் இருக்கின்ற ஆறு லட்சத்தி எண்பதாயிரம் மாணவர்கள், இத்தனை பேரையும் உள்ளடக்கிய இலவச கல்விக்கான நிர்வாக செலவு ஐம்பது பில்லியன் குரோனர்கள் வருகின்றது. நேட்டோ செயலர் கூறுவது போல பார்த்தால் டென்மார்க்கில் இருக்கின்ற எல்லா பாடசாலைகளுக்கும் எல்லா மாணவர்களுக்கும் செலவிடுகின்ற பணத்தை ஆயுதங்கள் வாங்குவதற்காக நேட்டோவிற்கு கொடுக்க வேண்டியதாக இருக்கின்றது. படைத்துறைக்கு கொடுக்கும் பணமும் பாடசாலைகளுக்கு கொடுக்கும் பணமும் சமநிலையில் இருப்பதுதான் மிக பெரும் துயரமாகவும் இருக்கின்றது. இது தவிர டென்மார்க்கில் முதியோர்களுடைய எண்ணிக்கை அதிகம். முதியோர்களை பராமரிப்பதற்காக பெரும் பணத்தை டென்மார்க் செலவிடுகின்றது. வருடம் தோறும் முதியோர்களை பராமரிப்பதற்கான செலவு ஐம்பத்தி ஆறு பில்லியன் குரோனர்கள் ஆகும். இது டென்மார்க்கினுடைய மொத்த தேசிய உற்பத்தியில் மூன்று தசம் ஏழு வீதமாகும். நேட்டோ செயலர் சொல்வது போல மூன்று தசம் ஐந்து வீதத்தை கொடுப்பதானால் இன்று முதியோரை பராமரிப்பதற்கு ஏற்படுகின்ற ஒட்டுமொத்த செலவிற்கு சமனான பணத்தை நேட்டோவில் கொட்டிவிட்டு பார்த்து கொண்டிருக்க வேண்டும் போரிலிருந்து பாதுகாப்பதற்காக. அதேவேளை மருத்துவ தாதிகள் டென்மார்க்கில் எழுபத்தி மூவாயிரம் பேர் பணியாற்றுகின்றார்கள். இவர்களுக்கான கொடுப்பனவு மொத்த தேசிய உற்பத்தியில் மூன்று தசம் ஏழு வீதமாகும். இந்த மருத்துவ தாதிகளுக்கு வழங்குகின்ற அவ்வளவு பணத்தையும் ஆயுதத்திற்கு கொட்ட வேண்டியதாக இருக்கின்றது. இதை எப்படித்தான் தேடுவது? முதலாவது, மக்கள் அதிக நேரம் வேலை செய்ய வேண்டும். இப்பொழுதே வேலை நேரம் அதிகரித்து டிப்ரெஷன் நிலைக்கு நிறைய பேர் போயிருக்கின்றார்கள். உடல் ஊனமடைந்த நிலையில் நிறைய பேர் இருக்கின்றார்கள். இரண்டாவது, தேவையற்ற செலவுகளை அரசு நிறுத்த வேண்டும். எங்கெங்கெல்லாம் வீணாக பணம் செல்லுகின்றது என்று நிறுத்துகின்ற பொழுது சில வேளை மிக தேவையான இடங்களுக்கு கொடுக்காமல் விட்டு தேவையற்ற இடங்களுக்கு கொடுக்கின்ற நிலை வரும். ஏனென்றால் எது கட்டாயம் எது கட்டாயம் இல்லை என்பதை வரையறை செய்வது அந்தந்த சூழ்நிலையாக இருப்பதனால் தேவையற்ற இடங்களுக்கு செல்லுகின்ற பணத்தை வெட்டலாம் என்பது ஒரு சரியான கருத்தாக இருக்காது. பொதுத்துறையில் இப்போது இருக்கும் செலவுகளையும் பணியாளர்களையும் குறைக்க வேண்டி வரும். இதை தீர்ப்பதற்கு ஐந்து வழிகளை கூறுகின்றார்கள் நிபுணர்கள். ஒன்று, வரியை கூட்ட வேண்டும். இப்பொழுதே நாற்பத்தி இரண்டு நாற்பத்தி மூன்று வீதமான வரியை கட்ட வேண்டி இருக்கின்றது. இரண்டாவது, டேனிஷ் மக்கள் ரெஸ்டாரண்ட்டுக்கு சென்று அதிக பணம் கொடுத்து வாரம் தோறும் உணவுண்பதை நிறுத்த வேண்டி வரும். மூன்றாவது, கை வேலையாட்களை அழைத்து வேலைகளை செய்வதை நிறுத்தி தாங்களே வீட்டுக்குரிய வேலைகளை செய்ய வேண்டி வரும். நான்காவது, வாழ்க்கைக்கு ஒரு மலிவான புதிய வழியை கண்டுபிடிக்க வேண்டிய சூழல் வரும். ஐந்தாவது, இப்போது இருக்கும் மோசமான விரயங்களை தவிர்க்க வேண்டும். இப்படி இந்த வாழ்க்கையை காப்பாற்ற வேண்டி வரும். இதற்கெல்லாம் காரணம் டொனால்ட் ட்ரம்பினுடைய இப்போதைய புதிய கெடுபிடி கொள்கைகளாகும். இதை எப்படி சமாளிக்கப் போகின்றது டென்மார்க் என்பது டென்மார்க் என்கின்ற அமைதியான மகிழ்ச்சியான நாட்டிற்கே மகிழ்ச்சியை குலைக்கின்ற ஒரு செயலாக இருக்கின்றது என்றால் ஏழை நாடுகளுக்கு இது எத்தகைய பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதை கூற வேண்டிய தேவை இல்லை. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.